Sivaji தியேட்டரில் எம்ஜிஆர் பாடல். தஞ்சாவூரில் சிவாஜி சொந்தமாக 2 தியேட்டரு தொடங்கினார். அதாவது சாந்தி, கமலா. அந்த 2 திரையரங்குகளையும் வந்து முதல்வர் எம்ஜிஆர் தொடங்கி வச்சார். அன்றைய பாதுகாப்புத்துறை மந்திரியாக இருந்த ஆர். வெங்கட்ராமன் பின்னாடி ஜனாதிபதியானார். அவரும் கூட கலந்துக்கிட்டார் அந்த நிகழ்ச்சியில். பல கலைஞர்கள் வந்து நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. அதாவது அந்த தொடங்கி வச்சு எம்ஜிஆர் பேசும்போது என்ன சொன்னார்னா, சிவாஜி பெயரிலும் ஒரு தேட்டர் வந்து திறக்கணும், அவர் சினிமாவில் நடித்து சாதனை பண்ண அவருக்கு அவர் பேரில் ஒரு தேட்டர் திறக்கணும், அது தொடங்கப்படணும், அந்த தேட்டரை நானே திறக்கணும் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் வந்து அந்த விழாவில் பேசினார். பேசிட்டு அன்றைக்கி ஒரு படம் வந்து சாந்தி தேட்டரில் வந்து வாழ்க்கை படமும், கமலா தேட்டரில் வந்து நியாயம் படமும், பிரபு மெயின் ரோல் பண்ண படம். வாழ்க்கை வந்து சிவாஜி அம்பிகா நடித்த படம். அந்த படம் வந்து திரையிட்டாங்க. வாழ்க்கை படத்தை எம்ஜிஆர் வந்து பார்த்தாரு. படம் தொடங்குறதுக்கு முன்னாடி எம்ஜிஆரோட பாடல் அங்கே திரையிடப்பட்டது. நீங்கள் நல்லா இருக்கணும் நாடு முன்னேற அப்படிங்கிற அந்த பாட்டு. அதாவது சென்னையில் சாந்தி தியேட்டரில் ஒரே முறை முதல் முறையாக அந்த பாடல் வந்து எம்ஜிஆர் அமெரிக்காவில் சிகிச்சையில் இருந்தபோது அந்த பாடலை வந்து திரையிட்டாங்க. அதுக்கப்புறம் சிவாஜிக்கு சொந்தமான தியேட்டரில், சாந்தி தியேட்டரில், தஞ்சாவூர் சாந்தி தியேட்டரில் இந்த பாடலை வந்து திரையிட்டாங்க அப்படிங்கிறது இதில் உள்ள முக்கியமான விஷயம்.